தம்பி புதுசா வெட்டி நொறுக்கி இருக்கிறாரு.
என்ன கலரு?
பரவாயில்லையே. உங்க பேர் என்னப்பா?
என் பேர் கே சந்திரசேகருங்க.
மேல பார்த்து பேசுற, வேற எங்கேயே பார்த்து பேசிக்கிட்டு இருக்காம?
மேலதாங்க பார்த்து பேசிட்டு இருக்கிறேன்.
எந்த மேல பாக்குற?
முகத்தை
அதான் பரவாயில்ல, உண்மைக்குமே உங்க வாசிப்பு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே போல அதே போல இங்க நீண்ட இடைவெளிக்கு பிறகு, ஆமா எங்க மாமா உண்மைக்குமே ஆறு உயிர் மாமா. நான் வயசுக்கு வந்தோடனே அவர் தான் முத முதல்ல குச்சி விட்டாரு.
உச்சி விட்டாரா?
ஆஹ் குச்சி கட்டினாருன்னு சொன்னேன்.
அப்படி சொல்லுங்க.
இங்க அமைந்து கொண்டிருக்கும் அன்பு கிராமத்தார்களுக்கு எங்கள் சார்பாகவும் இந்த நாடக கலைஞர்கள் சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என் அன்பு தம்பிக்காண்டி தான் நான் பஸ் நாடகமே வாங்கினது. அது சொன்னேன், அப்பா நான் வர முடியலப்பா, ரெண்டு பேக்கை தூக்கிட்டு வரணும், என் பேக்குக்கும் லக்கேஜ் போடுறாங்க அப்படின்னு இவ்வளவுதான் சொன்னேன். ஆமா, கிராமத்தை அவங்க ஒரு இதுக்காண்டி வர சொல்லிருக்காங்க. ஏய் இங்க பாரியா, என்னைய பாரியா,
பேக்கு சொன்னேன், பேக்கு இருக்கான்னு.
ஆஹ் உனக்கு இருக்குல்ல முதல்ல ஒரு நகைச்சுவை நாயகர் வெளியில வந்தோன்னா அழகா இருக்கும், அழகா இல்ல. ஏன்னா வச்சு குடும்பமா நடத்த போற அழகுல என்னென்ன சொலகு இருக்குல்ல, அதை பார்க்க வேண்டியதானே. தீ கலருங்கிற அந்த ஆளு பேசுறதுக்கு எடுப்பா நீங்க பேசுறீங்க. என்ன ராஜசேகர் எச்சரிக்கிறேன், ஓகேவா தம்பி? இப்ப நல்லா இருக்கீங்களா? ஆமா, உங்களை சந்திச்சது மிக்க பெருமை. அதே போல ஆடியோ சமைத்துக் கொண்டிருக்கும் அன்பு உள்ளத்துக்கு என்ன சிரிங்க முதல்ல. நம்ம அப்பாட்டியை பறி கொடுத்த மாதிரி உட்காந்துருக்கிற கல
சரி.
கலகலன்றுங்க. உங்க பேர் என்னப்பு? எரியா முதல்ல உங்க பேர் என்ன?
ஏ, என்ன அடிக்கிற மாதிரி இருக்கிற?
சுரேஷா? எந்த கோயிலுக்கு மாலை? மாலை அப்புறம் எதுக்கு மஞ்சள் துண்டு கட்டி இருக்கிய? சும்மாதானா? பரவாயில்ல, ஒண்ணும் பிரச்சனை, சும்மாதானா. நானும் சாமிக்கு தான் விரதம் இருக்கிறேன்.
ம்,
பொந்து கருப்பனுக்கு சாமி சாமி செஞ்சுக்கிட்டா எந்த பிரச்சனையுமே வராது உலகத்துல. அதனால ஆரம்பிச்சிருமா? பிடிங்க, எனக்கு மட்டும் ஏத்தி வச்சுட்டு இந்த ஆளு வாயை பிடிச்சி இருக்குன்னு எத்த வச்சு. அதனால இங்க யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் குண்டி வத்தி மணிகண்டன் வைக்கல. சோறு திங்கிறியா இல்லையாடா? திங்கிறியா இல்லையா? ஏன் சரி, நல்லா சத்தமா பேசுற, உன் வாயில வாழைப்பழத்தை தரல. சாப்பிடுறியா இல்லையா? போன வருஷத்துல இருந்து உன்னை சொல்றேன், நல்லா சாப்பிடுற, நல்லா வளர்த்து விடுற அப்படின்னு.
எதை?
வாசுங்க, நேரமே சரியில்லாம இருக்க முடியாம. அடே, எதை எடுக்கணுமோ அதை எடுத்துரு, எதை போடணுமோ நல்லதை மட்டும் போடு. நாடக கலைஞர்கள்லாம் வளர்றதெல்லாம் உங்க யூடியூப்பை வச்சுட்டேன், உண்மைக்குமே சொல்றேன். ஆமா, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இதனாலதான் கிளம்புது. அதனால சும்மா நிக்காதீங்க, நான் சொன்னபடி வைக்காதீங்க. சும்மா நிக்காதீங்க,
சொல்லுங்க இருக்காதீங்க.
சின்ன வயசு தெரியாதா, என்ன பண்ணும் புரியாதா?
இந்த வயசு தெரியாதா, என்ன கண்ணு புரியாதா?
ஆமா, பாட்டு இருக்கு, பேச்சு இருக்கு, பொண்ணு உனக்கு என்ன நினைப்பு?
சும்மா இருக்காதடி, நான் சொல்லும்படி இருக்காதடி.
நீ மச்ச பார்வை தீராதடி, மச்சான் மீதான மாறாதடி, தேவியே வந்தனோ தேவியே அம்மா வந்தனோ உனக்கு மச்ச பார்வை மாமா. ஏ ஆத்தா அதோட மாமா பாரியா ஆமா பாத்தா பாத்தா
இருக்கலாம்
ஆவாரம் பூவாக அல்லாத பின்னால அடைக்க துடிச்சிருக்கு. அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு தவிச்சிருக்கு. தவிச்ச எனக்கு தண்ணி வீணாமா படிப்பு எனக்கு என்ன வீணா.
சூப்பரா ஆடினீங்க.
என்னத்த ஆடுன பாவடை அவுத்து விட்டுக்கிட்ட
இந்த அது மட்டும் அது மட்டும் ஆட மாட்டேங்கிறேன்.
இல்லம்மா நல்லா ஆடினீங்க.
என்ன வெட்டி போயில.
ஆ
நல்லாவே ஆடல, நல்லா ஆடுனேங்கிற.
நல்லாதான் ஆடின.
முதலாட்டம் பெட்டிக்காருக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதக்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆண்டவனுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தாளக்காருக்கு. இனிமே தான் என் ஆட்டமே ஆரம்பம் தான்.
அப்படியா?
ஆமா, நான் ஆடாத ஆட்டமே கிடையாது.
ஆமா ஆமா, கேள்விப்பட்டிருக்கேங்க.
என்ன கல் என்னடா கேள்வி?
நீங்க ஆனா ஆட்டங்க.
அப்படியே முதல்ல ஓப்பனிங் இப்படித்தான் இருக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க. ஆ
அப்புறமே போக போக நம்ம வேகத்தை காமிக்கணும்.
சரி.
மக்கள் எதிர்பார்க்கணும், வந்திருக்காங்களே இவங்க அதை செய்வாங்களோ இதை செய்வாங்களோ, ஆஹ் ஒன்னேவா செய்ய வந்திருக்காங்க, ஏதாவது வெட்டி புண்ணாக்கு, அப்புறம் எதை செய்வாங்க அப்படி கேளுங்க.
ஆ எதை எதம்மா செய்வாங்க? இல்லம்மா, என்னத்தை செய்வாங்க? அததான் என்ன செய்வாங்க?
எப்படி ஆடுவாங்க எப்படி பாடுவாங்க அப்படி எதிர்பார்க்கணும். முதல்ல அவங்க எதிர்பார்ப்ப நம்ம கைவசம் வச்சுக்கணும்.
ஆ ஆமா, ஓகே.
ஓகேவா? நான் என்ன பாட்டு பாடணும் அதே மாதிரி
ஆ
ஊர் பேர் என்னங்க மாமா? சம்பாநெட்டி.
ஆமா
சம்பாநெட்டி ராஜசேகர். உண்மைக்குமே அருமையான வாய்ஸ். எங்க மாமாவோட பாட்டுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த மெலோடிஸ் எல்லாம் அதிகமா அவர் தான் லயன் பண்ணி பாடுவார். எல்லாத்தையுமே லயன் பண்றவரு. ஆமா, உண்மைக்குமே அவருக்கு ஒரு கை தட்டுங்க. ஏன் அப்படி உட்காந்துருக்கீங்க?
ஆமா, நன்றி நன்றி.
மாமாவை சந்திச்சதுல ரொம்ப மிக்க பெருமை. அதே மாதிரி என்னோட போட்டி பாட்டு பாடுவார்.
போட்டியா?
ஆமா, போட்டியா பாடி நீ ஜெயிச்சிட்டீன்னா இந்த ஊரு மேடையில நான் உனக்கு பொண்டாட்டின்னு அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறேன்.
போட்டி போட்டியா? வேண்டவே வேண்டாம்,
நீ பாடி தோத்துட்டியனா நீ எனக்கு புருஷன் அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்கணும்.
அது வேணாம்.
என்ன நோன எது ஆனாலும் சிக்கல் தான் உனக்கு. ஒண்ணு என் தொண்டை கிளியணும், இல்லைன்னா உன் தொண்டை கிளியணும்.
இல்லைன்னா
நீ எதிர்பார்த்துட்டு தான் இருக்க கிளியணும். இந்த ஜென்மத்துல கிளியா. நல்லா ஏத்துங்க நேக்கோ, நல்லா போட்டு ஏத்துங்க.
நல்லா போட்டி ஏத்தவா
மாமா உட்கார சொல்லுங்க. எங்க எந்திரிச்சு போறாரு மாமா?
என்ன?
குண்டி பேர் தாம்பல குடும்பத்துக்கு ஆகவே மாட்டேன். அத்தை தருத்திரியம் எப்படி குண்டி எத்த தண்டி வச்சுக்கிருந்தா விளங்குமா?
ஏய் ஐஸ்காரு, ஏய்
வாமா என்கிட்ட உட்காந்து.
அவர் அவர் ஏன்டா இப்ப எந்திரிச்சான்னு நினைப்பாரு.
ஐஸ்காரு ஒரு ஐஸ் தருவாரு.
அந்த ஆள் ஐசி நம்மளுக்கு வேண்டாம். ஆமா வாங்க மாமா, போயிட்டு மூத்தத்தை பெஞ்சு போட்டு படக்கு வாங்க இங்க முதல்ல. கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்துல அந்த காரப்புறா,
அந்த கடப்புறா
அந்த காரப்புறா கலைஞ்சிடமே.
எங்கிரம்மா என் மனசு
இங்கே கலஞ்சதையா எம்மனசு எம்மனசு எம்மனசு. சோழ கொள்ள ஓரத்திலே, சோழ கொள்ள ஓரத்திலே, நம்ம ஊரு சோழ கொள்ள ஓரத்திலே அந்த ஜோடி புறா, அந்த ஜோடி புறா ஓடி போக ராஜசேகர் சோழதையா எம்மனசு எம்மனசு எம்மனசு. மேல ஏறி பாடுங்க மாமா பாப்போம். அண்ணா அகண்ணா அத்த பொண்ண பாருண்ணா
அவனா
பல கலரண்ணா. அண்ணா அண்ணா அத்த பொண்ண பாருண்ணா.
குடுத்து குடுத்து
குத்தடி கையிலதா, குடுத்து குத்தடி கையிலதா, குத்தடி கையிலதா, குடுத்து குத்தடி கையிலதா.
குடுத்து குடுத்து
மாமா கம்பளினா பாவக்கா செங்குதைக்கா வேணாங்க.
பாவத்தாரா கொள்ள ஓரத்திலே.
பியூட்டி மேல பியூட்டி ஓ பெருகினம்மா, அப்படி கேளு பாட்டி பியூட்டி மேல பியூட்டி பெருகினம்மா, அப்படி கேளு பாட்டி. நான் எங்க தவிக்கிறேன், உனக்கு எம்ப முறிக்கிறேன், உன்னை மட்டும் நினைக்கிறேன்.
எங்கேயா வாங்கின அந்த பெட்டிய?
பேக்ரவுண்ட் முதல்ல. ம்
எஃபெக்ட் எங்கேயா கொடுக்குற?
ஆ
எல்லாம் பனியில பதத்து போய் உட்காந்துருக்கு, எஃபெக்ட் கொடுக்குறியா?
அதுக்காக அது.
சந்திக்க முடியாத சந்திக்கிறோம். நகைச்சுவை நாயகர்
ஆ வந்துட்டாரு பாரு. ஏய் ஐஸ்கார் ஐஸ்கார்.
என்ன யார் ஐசுக்கார ஒரு ஐஸ் வாங்கி தப்பணுமா?
ஆ அதான் இருபது ரூபா கொடுக்குறாரு பாரு.
என்ன சொல்ல வர? இருபது ரூபா கொடுத்தா என்னங்க மாமா? ஏறி வாங்க மாமா. ஏற முடியலையா? இப்ப ஏன் ஏற முடியலங்கிற? நீ எல்லாம் ஏறி இருபது ரூபா கொடுத்தா கையை பிடிப்பியோ? ஊர் பேர் என்னங்க மாமா? தாலிப்பட்டியா? தாலியாப்பட்டி. ஆமா, தங்கவேல் மாமா அவர்கள் என்னை பாராட்டி, ஐஸ் மாமா அவர்கள் என்னை பாராட்டி இருபது இருபது ரூபாய் அன்பளிப்பட்டுள்ளார்கள்.
ஐஸ் மாமா ஐஸ்.
அன்பளித்த அன்பு மாமா பொண்ணு உட்காருங்க மாமா.
ஆ எப்படியோ இருபது ரூபா கொடுத்து கையை பிடிச்சிட்டாரு.
அன்பளி கொடுத்த அன்பு மாமா அவர்களுக்கு எங்கள் சார்பாக இருபது ரூபா கொடுத்து கையை பிடிப்பாரு, ஐம்பது ரூபா கொடுத்து பைய பிடிப்பாரு. உன் பொய்யான பத்தி வாக்காரு முதல்ல.
அதுதான் இல்லையே, அது இருக்கா?
செவடால பத்தியா மொட்டை செவடால மண்டையில மசிரே இல்லை, செவடால் மட்டும். நான் என்ன பாட்டு பண்ணாலும் பாடுறீங்களே, உங்களை சோதிக்கலாம்னு இருக்கிறேன்.
என்ன பாட்டு? என்னது?
இந்த இப்ப எஃபெக்ட் கொடுத்தீங்கல்ல, அந்த எஃபெக்ட் வரணும்.
ஆமா, எதுல வரணும்?
ஆஹா, அப்படியே செய்ய பாப்பா. வர மாட்டேங்குது. எல்லாம் பனியில சாமான் பூரா பதத்து எல்லாத்துக்கும் வரதா இல்லையா? நான் கொஞ்சம் ஒழுகுரு போக அங்கே கொடுக்க சொன்னா இங்கே கொடுத்துக்கிட்டு கிடக்கிற கதவு சாத்திர எஃபெக்ட்.
அதானே எங்க?
நான் என்ன பண்ணுவேன் சார்? எப்படி கொடுக்கணும் அதே மாதிரி கொடுக்கணும், ஓகேவா? ஏதோ மோகம் ஏதோ தாகம் மாமா
ஓ
மாமா நேத்து வர நினைக்கலையே ஆசை வர முளைக்கலையே செய்தி வண்ணக்கிளியே
ஏதோ
விளக்காது நேத்து வர நினைக்கலையே ஆசை விட முளைக்கலையே செய்தி வண்ணக்கிளியே வண்ணக்கிளியே வண்ணக்கிளியே.
போதும் போதும் ரெண்டு ஜீவனே, மூச்சு வாங்குதே இந்த ஜீவனே.
காத்து காத்து காத்தும் வீசுதே, பார்த்து பார்த்து காத்தும் போகுதே.
ம். நீ பெரிய விஜயகாந்த், நாங்க பெரிய அம்பிகை. அதனால பாத்தீங்களா? சரி, சந்திக்க.